இவர் பெட்டிக்குள்ளே மாட்டிட்டு இருக்க மாதிரி கனவு கண்டிருக்கார். இவருக்கு இது வெறும் கனவு தான். ஆனால் உண்மையிலேயே இந்த உலகத்தில் பிறந்த நம்ம எல்லாருமே இது போன்ற கண்ணாடி பெட்டிக்குள்ளே தான் மாட்டிகிட்டு இருக்கோம். இவ்வளோ பெரிய பறந்து விரிந்த உலகம் இருக்குது, ஏதோ ஒரு சின்ன பெட்டிக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்க மாதிரி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நமக்கு தான் இந்த உலகம் பறந்து விரிந்த உலகம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உலகம் ஒரு அணுவை விட சிறியது. நம்ம உலகம் இப்போ ஒரு சூரிய குடும்பத்தில் இருக்குது. இந்த சூரிய குடும்பம் போல பல லட்சம் கோடி சூரிய குடும்பங்கள் கேலக்சியில் இருக்கு. கேலக்சிகளுமே பல லட்சம் கோடி கேலக்சிகள் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி பல பிரபஞ்சங்கள் இருக்கக்கூடுன்ற உண்மையவுமே இப்போ ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க, இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்க உலகம் ஒரு அணுவை விட சிறியது. இவ்வளோ மிகச்சிறிய இந்த பூமிக்குள்ளே தான் மக்கள் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ சண்டைகள், பல போராட்டங்கள். நம்ம எல்லாருமே இந்த மீன் தொட்டியில் இருக்கிற மீனை போல தான். இந்த மீனுக்கு எப்படி இந்த தொட்டி உலகமோ நமக்கு நம்மளுடைய பூமி உலகம். இந்த மீனால் இந்த தொட்டியை தாண்டி வர முடியாது. இந்த மீன் தொட்டியை தாண்டி என்ன இருக்குன்றத அதால் யூகித்து கூட பார்க்க முடியாது. இது போல தான் மனிதர்கள் நாமும் இந்த பிரபஞ்சத்தை தாண்டி என்ன இருக்குன்றத நம்மளால் யூகித்து கூட பார்க்க முடியல. நாமளும் இந்த மீனை போன்று ஒரு கண்ணாடி தொட்டிக்குள்ளே தான் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாரும் உங்கள் கையை உத்து பாருங்களேன். கையில் என்ன தெரியுது? கை ரேகைகள் தெரியும். இந்த கையில் வேற என்னென்னலாம் இருக்கும்? நம்ம கண்ணுக்கே தெரியாத பல நுண்ணுயிர்கள் நம் கைக்குள்ளே இருக்கு. இப்போ உங்கள் கையில் இருக்க நுண்ணுயிர்களுக்கு உங்கள் கைதான் உலகம், நீங்கள் தான் அதற்கு பிரபஞ்சம். இப்போ இதை பாருங்க, நம் உடலில் உள்ள வெள்ளை அணுக்கள் கேன்சர் செல்லு கூட சண்டை போட்டுட்ருக்கு. கேன்சர் செல்லை சண்டை போட்டு எப்படி வீழ்த்துதுன்றதை பாருங்களேன். இது போன்று தான் வெள்ளை அணுக்கள் தினம் தினம் நம்ம உடம்புல சண்டை போட்டுட்டு தான் இருக்குது. அந்த வெள்ளை அணுக்களுக்கு நம்ம யாருன்னு தெரியுமா? நம்மை தாண்டி வேற என்ன இருக்குன்றது அதால் புரிஞ்சுக்க முடியுமா? அவைகளை பொறுத்தவரையும் நீங்கள் தான் அதற்கு பிரபஞ்சம். இவைகளை போன்றுதான் நாமளுமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ள ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள சிக்கி கொண்டுள்ளோம். நாம் ஒரு பெட்டிக்குள்ளே மாட்டிட்டு இருந்தாலுமே அந்த பெட்டியை விட்டு வெளியே வர்றதுக்கான சாவியுமே நம்ம கிட்ட தான் இருக்கு. அது என்னது?
மனம் வல்லாதிக்க சக்திகளை எதிர்க்கும் பேராயுதம். இந்த கண்ணாடி பெட்டியிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா முதல்ல இந்த கண்ணாடி பெட்டி என்னதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கண்ணாடி பெட்டி எதுவால் ஆனது? இது ஏன் நமக்கு தடையாக இருக்குது? உடைக்கவே முடியாத இந்த கண்ணாடி பெட்டி என்னது தெரியுமா? நம்மளுடைய காலம். என்னது காலமா? எப்படி காலம் நமக்கு தடை? எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பல தடைகள் இருக்கே, எப்படி காலத்தை மட்டும் தடையாக சொல்ல முடியும்? மனிதர்களாக பிறந்த நம்ம ஒவ்வொருவருமே ஒரு காலகட்டத்தில் இறப்பை சந்திப்போம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் தான் இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியும். அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நம்மளுடைய ஆசைகளெல்லாம் நம்ம நிறைவேற்றிக்கிறோம். அதுக்காக தான் தினம் தினம் மக்கள் நம்ம உழைக்கிறோம். நம்மளுடைய எல்லா தடைகளையுமே நம்மால் சரி செய்ய முடியும். ஆனால் இந்த காலத்தை மட்டும் நம்மளால் control பண்ணவே முடியாது. நம்மளுடைய கடந்த காலத்தில் நடந்த ஒரு விடயத்தை நம்மளால் மாற்றவும் முடியாது. நம்மளுடைய எதிர்காலம் என்னன்றதையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இருக்கிற ஒரே வழி நம்ம நிகழ்காலத்தில் வாழ்கிறது தான். இப்போ நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ளே இருக்கோம்ல, இந்த சூரிய குடும்பத்தை கடப்பதற்கு நமக்கு பல ஒளியாண்டுகள் தேவைப்படும். அப்போனா பார்த்துக்கோங்க, இந்த பிரபஞ்சத்தெல்லாம் கடந்து போகிறதுக்கு எத்தனை லட்சம் ஆண்டுகள் தேவைப்படும். அப்போ இந்த காலம் என்னும் இந்த கண்ணாடி பெட்டியை நாம் கடப்பதற்கு ஒரே வழி இந்த காலத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது. கால பயணம். என்னது டைம் டிராவலா? அதெல்லாம் சாத்தியமா? வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்த பகுதியை பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். இந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி. நம்ம இந்த கண்ணாடி பெட்டி இந்த ட்ராப்புக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கிறது நம்மளுடைய காலம்ன்றதை சொல்லியிருக்கோம். ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி பெட்டி வெறும் காலத்தால் ஆனது மட்டுமல்ல, காலத்தை போன்று இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்குது. அது என்ன தடை? இந்த கேள்வியை அனைவரும் சிந்தித்து பாருங்கள். இந்த கேள்விக்கான பதில் அடுத்த எபிசோடில் சொல்லுவோம். இப்போ எல்லாருக்கும் ஒரு நடைமுறை பயிற்சி. உங்களுடைய மொபைல் ஃபோனில் சரியாக 10 நிமிடங்கள் அலாரம் வைத்து கொள்ளுங்கள். அலாரம் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த 10 நிமிடமும் இணையதளத்தில் யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் இல்லை ட்விட்டர் எதுவாக வேணா இருக்கட்டும், இணையதளத்தில் இருக்கணும். ஏதாச்சும் ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து பார்த்துட்டு இருங்க. சரியாக அந்த 10 நிமிடம் பார்க்கணும். அலாரம் அடிக்கிற வரையுமே நீங்கள் எது வேணால் பார்க்கலாம். ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸு பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, திருப்பியும் ஒரு 10 நிமிடம் அலாரம் வச்சு எதையும் பார்க்காமல் செல்லை ஓரமாக வச்சு சும்மா இருக்கணும். அமைதியாக உட்காந்துருக்கீங்க, கண்ணை திறந்தே உட்காந்துருக்கலாம். இப்போ இந்த ரெண்டு செயலை செய்யும்போது உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்றதை குறித்து வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.